Vakil voice நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் இன்றைக்கு வந்து பல்வேறு நபர்கள் வந்து மாற்றுக் கட்சியினர் வந்து சேர்ந்திருக்கிறார்கள்ன்ற ஒரு செய்தி வந்து அவ தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாக இன்னைக்கு வந்து அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இந்த தமிழக வெற்றி கழகம் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஆரம்பிக்கப்பட்டு அதற்கு பிறகு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி ஒரு அரசியல், புதுவிதமான அரசியலை இன்றைக்கி வந்து நாட்டு மக்களுக்காக திரைப்பட நடிகர் விஜய் அவர்கள் வந்து முன்னெடுத்துட்டு இருக்காரு. இருந்தாலும் பல்வேறு விஷயங்களை அவர்கள் வந்து அதாவது முடிஞ்சு போன, அதாவது தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையை வந்து போய் பார்த்துருக்காரு. அது சினிமாவில் நடிக்கும் போது பார்த்தா யாராவது ஏதாவது சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. அதே போல் ஒவ்வொரு விஷயங்கள் அவர் எடுக்கிற முன்னெடுக்கிற விஷயங்கள், அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்த அன்றே வந்து பார்த்திங்கன்னா சாலை விபத்தில் ஒரு ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இறந்து போனாங்க. அதை அவர் கண்டு கொள்ளலை. அதற்கு பிறகு வந்து அவர் முன்னெடுக்கிற ஒரு அரசியல், நேரடியாக யாரையும் அவர் சொல்லாமல் ஒரு அரசியல் செய்து கொண்டிருந்தார். அப்புறம் வந்து அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூ ஆன பிறகு கவர்னர் அவர்கள் அவர்களை போய் சந்திக்கிறார். இப்படி வந்து ஒரு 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 மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பாலிடிக்ஸை வந்து பண்ணுவதற்காக செய்வதற்காக வந்து விஜய் அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய கட்சியை வந்து உருவாக்கி இருக்கிறார்ன்றதான் அதெல்லாம் தெரியுது. அதே போல் இன்றைக்கும் வந்து நம்முடைய இளைஞர்கள் வந்து மாறாமல் இருக்காங்க. ஏற்கனவே நமக்கு தெரியும் அல்லு அர்ஜுனுடைய விஷயம், வழக்கு எல்லாமே நம்ம பேசியிருக்கோம். இருந்தாலும் இந்த சினிமா நடிகர்களுக்கு இருக்கிற வந்து என்ன கேட்டிங்கன்னா அந்த ஃபெமிலியாரிட்டி, அதை வந்து என்ன பண்ணுறாங்க கேட்டால் இவங்க அந்த ரசிகர் கூட்டம், இந்த அணில் குஞ்சுகளுடைய ஆரவாரம்ன்றது வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. அதே போல் இது வந்து வாக்காகுமா அப்படின்றது தான் நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னா நம்ம பன்னிரெண்டு மாவட்டங்களுக்கு மேலே வெள்ளம் வந்த பொழுது விஜய் வந்து பார்க்கவில்லை. அவர் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு பயணத்தில் இருந்தார்ன்றது எல்லாருக்கும் தெரியும். இவங்க என்ன நினைக்கிறாங்க, தமிழக மக்களை வந்து எப்படி வேணால் பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள அந்த விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் வந்து இருந்து கொண்டிருக்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இப்போ என்ன நினைச்சுன்னா, விஜய் அவர்கள் வந்து எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த விகடன் வந்து ஒரு புத்தகம் வந்து வெளியிடுறாங்க. அந்த வெளியீட்டு விழாவில் வந்துட்டு ஆனந்த் டெல்ம்டே வந்திருந்தார். அதற்கு பிறகு வந்து அப்போது விசிகாவில் மாநில துணை பொதுச்செயலாக இருந்த ஆதவ் அர்ஜுனா, பெரும் கோடீஸ்வரர், அவர் வந்து அவர் தான் வந்து அதை ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணுறாரு. அவர் வந்து அப்போ தான் பலருக்கு தெரியும் அவர் இந்த தேர்தல் வியூகங்கள்லாம் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
அதை வந்து அவர் சொன்ன பிறகு பலர் வந்து அது உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, அவங்க பெரிய நிதி நிறுவனங்கள் நடத்தியிருக்கிறாரு, ஒரு ஒரு சிறந்த விளையாட்டு வீரராக இருந்திருக்கிறாரு, நம்முடைய பாஸ்கெட் பால் அசோசியேஷனுடைய முக்கியமான வந்து ஒரு தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ப்ரொஃபைலு, அவருடைய பின்னணி அப்படின்லாம் பார்க்கும்போது செல்வ கஷ்டப்பட்டு வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக வலம் வந்து கொண்டிருக்கிறவர். அந்த கூட்டத்தில் வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆனந்த விகடன் அம்பேத்கர் அவர்களை பற்றிய எல்லோருக்குமான அம்பேத்கர் அந்த புத்தகம் வெளியீட்டு விழாவில் அம்பேத்கருடைய சிறப்புகள், அம்பேத்கர் எப்படிப்பட்ட ஒரு மனிதர், அவருடைய அவருடைய கல்வி எப்படிப்பட்டது அப்படின்றத பற்றிலாம் விரிவாக பேசாமல் இவங்க வந்து நேரடியாக குடும்ப அரசியலை பற்றி பேசுகிறார். குடும்ப அரசியல்னா இந்தியா ஃபுல்லாக குடும்ப அரசியல் இருக்குது, அது எல்லாத்தையுமே பேசணும். எல்லாத்தையுமே லிஸ்ட் அவுட் பண்ணி மாநில வாரியாக ஜம்மு காஷ்மீரில் ஆரம்பித்து அவங்க வந்துட்டு தமிழ்நாடு வரையும் ஒரு லிஸ்ட்டை போட்டுட்டு வரணும். ஆனால் இவர் வந்து குறிப்பாக தமிழக அரசியலில் வந்துட்டு ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்றதுக்காக அவங்க அந்த மீட்டிங், அந்த கூட்டத்தை நடத்துனாங்க. அந்த கூட்டத்தில் வந்துட்டு பல்வேறு எதிர்மறை கருத்துக்கள் ஏற்பட்ட காரணத்தினால் அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டார். ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தார். அப்படி இருந்தும் வந்து இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் அவர் பேசியிருந்தார். அது வந்து என்ன கேட்டால் பலருக்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியது. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் வந்து அவர் பேசிய பிறகும், அவர் ஒரு அறிக்கை வெளியிட்ட பிறகும் இவர் தொடர்ச்சியாக தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் வந்துட்டு பல்வேறு விஷயங்களை சொல்லிட்டு இருந்தார். அது வந்து ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு. ஒரு கட்டத்திற்கு மேலே ஒரு அந்த இடைநீக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு வந்து என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே அந்த கூட்ட அந்த இதில் வந்து நீங்கள் அரசியல் பேச வேணான்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது, இருந்தாலும் நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்ற இடத்துக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஆதவ் அர்ஜுனா நினச்சிருக்காரு. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர்கள் எல்லாரையுமே நீங்கள் எடுத்து பார்த்தோம்னா இவர்கள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய அரசியல் பின்னணி இருக்கும். அதாவது அரசியல் பின்னணி என்று சொன்னால் அந்த கட்சிக்காக அதை களத்தில் நின்று போராடியவர்கள், பல்வேறு துணை பொதுச் செயலாளர்கள், அரசு வேலையை உதறி தள்ளி வந்தவர்கள், அது அதுவும் இல்லாமல் பல வழக்குகள், பல தலைமுறை வாழ்க்கை இப்படியெல்லாம் வாழ்ந்து அந்த கட்சியை அவர்கள் வந்து உருவாக்குனார்கள். அது எல்லாருக்கும் தெரியும். ப பல மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில் என்ன கேட்டால் கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு தான் பொறுப்பு, அவ்வளோ சீக்கிரத்தில் பொறுப்பு கிடைக்காது அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி ரொம்ப நாளாக இருந்துச்சு. ஆனால் ஆதவ் அர்ஜுனா ஒரு பெரும் கோடீஸ்வரர் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து அவருக்கு பதவி வழங்கப்பட்டதா, அவர் வந்துட்டு இந்த மது ஒழிப்பு இது மாநாடு, ஜனநாயகம் வெல்லும் மாநாடு, இது எல்லாத்துக்குமே வந்து அவர் அவர் தான் வந்து முன்னாடி இருந்து பண்ணார் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர் அவராக என்ன பண்ணுறாரு, நான் வந்து கட்சியை விட்டு விலகுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அப்படியே அமைதியாக இருந்துட்டார். அப்புறம் வந்து அவருடைய அவர் செய்ததையே அவர் வந்து நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன் அதெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பல விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தும் விஜய் அவர்களுக்கும் அவருக்கும் இருக்கிற நட்பு வந்து ரொம்ப நாளாகவே இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அந்த கூட்டத்தில் பரஸ்பரம் அவர்கள் கட்டி பிடிச்சி தழுவிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அவருடைய நட்பு ரொம்ப நாளாக இருந்த மாதிரி தெரியுது. அப்பயே நம்ம ஒன்று சொன்னோம், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொறுப்பாளர் விசிகாவிலிருந்து விலகினார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொன்னோம். அந்த விஷயத்தை மெய்ப்பிக்கிற வகையில் வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் ஆதவ் அர்ஜுனா போய் சேர்ந்திருக்காரு. அவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்த தேர்தல் வியூகங்கள் இது எல்லாத்தையும் செட்டிங் பண்ணுறது அது வந்து என்ன கேட்டால் இந்த நம்ம பிரசாந்த் கிஷோர்லாம் அவருக்கு பழக்கம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பிரசாந்த் கிஷோரை வந்து இரண்டு மூன்று தேர்தல்களை தவறாக கணித்து என்ன பண்ணிட்டார், அப்பா இந்த வேலையை எனக்கு வேணாம் பண்ணுற மாதிரி அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்து அவர் ஒரு நான் வந்து நடைபயணம் போயிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த பக்கம் பீகாரில் நடந்துக்கிட்டு இருக்கார். ஒன்று. ரெண்டாவது என்ன கேட்டால், ஆதவ் அர்ஜுனாவுடைய இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் வந்து தாவேக்காவிற்கு எடுபடுமா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனால் தாவேக்கால வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா வந்தது வந்து மாபெரும் ஒரு சாதனையாக இன்றைக்கி அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி வந்து விவாதங்களும் நடைபெற்றிருக்கு. குறிப்பாக அந்த சைடு இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, ஏற்கனவே பிஜேபியில் வந்து ஐடி விங்கில் இருந்து பல கருத்துக்கள், அதாவது ஒன்று ஒரு கருத்து வந்து ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அதுக்கு பத்து கருத்து சொல்லக்கூடிய அன்பு சகோதரர் சிடி ந நிர்மல்குமார் அவர் என்ன பண்ணார், அடப்போப்பா எனக்கு பாஜக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவில் போயிட்டு எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் ஒரு அதிமுகவில் சேர்றார். அதிமுகவில் சேர்ந்து அதுலேயும் ஐடி விங்கில் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்பயுமே இந்த கட்சி தாவிட்டே போவாங்க பார்த்தீங்களா, அவர்கள் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், இப்போ சிடி நிர்மல்குமார் என்ன பண்ணுறாரு, எனக்கு பிடிக்கலங்க ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தாவேக்காவில் அவரும் வந்து சேர்ந்திருக்கிறார். அதே போல் தொடர்ந்து யூடியூப்பில் பல்வேறு வீடியோக்கள் சிறந்த முறையில் வந்து வீடியோ போட்டிருந்தார். ராஜ்மோகன் அவர்களும் வந்து ஏற்கனவே விஜய் ஆதரவாக பல்வேறு விஷயங்களை பேசக்கூடியவர், அவரும் வந்து தவெகவில் வந்து அவருக்கும் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது தான் இன்றைக்கி தவெக சைட்லேருந்து வரக்கூடிய ஒரு விஷயம். இருந்தாலும் இந்த இந்த ஒரு கேண்டிடேட் ஒரு ஆள் போய் நிற்கிறாருன்னா அவருக்கு பத்து ஓட்டு வரணும், ஐம்பது ஓட்டு வரணும், ஐநூறு ஓட்டு வரணுன்ற மாதிரியான கேண்டிடேட்ஸா இல்லை இவங்க வந்துட்டு என்ன கேட்டிங்கன்னா சும்மா செலிப்ரிட்டியாக இருக்கிறாங்க, இவங்களை வந்து எல்லாருக்கும் தெரியும், இவங்ககிட்ட பணம் இருக்கும். இப்போ பணம் இருக்கிறவங்க தான் இந்தியாவில் வந்துட்டு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா டாடா பிர்லாலேருந்து அம்பானிலேருந்து அதானிலேருந்து எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஜனாதிபதி ஆகிட்டு இருப்பாங்க. ஆனால் அதற்குன்னு சொல்லி ஒரு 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 சில விஷயங்கள் பண்ணும்பொழுது தான் அரசியலில் நம்ம வந்து ஷைன் ஆக முடியும், அரசியலில் மேலே வர முடியும். சினிமா படங்களில் வந்து தொடர்ச்சியாக நடித்ததுனால கிடைத்த ஒரு ஒரு பெயர் தானே தவிர மக்கள் சேவைக்காக கிடைத்த பெயர் கிடையாது இந்த பெயர். அது நல்லா தெரிஞ்சுக்கணும். அதே போல் சினிமாவில் வரக்கூடிய விளம்பரம், இப்போ விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விஷயங்கள் அவர் தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்காரு. நமக்கு தெரியும், தூத்துக்குடி சம்பவமாக இருக்கட்டும், பைக்கில் போகிறாங்க வராங்க, அதெல்லாம் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அவருடைய அரசியல் மூவ் அப்படின்றது வந்து இத்தனை ஆண்டு காலமாக வந்து களத்தில் நின்று போராடி களத்தில் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, பெரியாரை பற்றி பெரியார் எங்களுடைய ரோல் மாடல் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். ஆனால் பெரியாரை பற்றி மிகப்பெரிய ஒரு அவதான அவதூறான கருத்தை சீமான் அவர்கள் பேசினார். எல்லாரும் கவனிச்சிங்களான்னு தெரியல. ஆனால் அதற்கு எதிர்ப்பு வந்து விஜய் அவர்கள் சொல்லவில்லை. என்ன மாதிரியான ஒரு பாலிடிக்ஸ் இது? பெரியாரை பற்றி என்ன இது அதுன்னெலாம் வந்து சொன்னீங்க மேடையில். ஆனால் அவரை பற்றி ஒருத்தர் வந்து இழிவாக பேசுகிறார். அதே ஆள் ஏற்கனவே ஒரு மாதிரி பேசினார் பாராட்டி, ஆனால் அதற்கு எரு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அப்போ இவங்க வந்து என்ன கேட்டால், மக்களை ஏதாவது ஒரு வகையில் பயன்படுத்திக்கலாமா, அந்த மக்களை குழப்பி, எப்பயுமே தெரியும் நமக்கு, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பிச்சிருந்தார், கார்த்திக் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தார், சரத்குமார் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தார், நம்மளுடைய இவர் அதாவது வந்து கமலஹாசன் ஒரு கட்சி வச்சிருக்காரு. இப்படி பல சினிமா நட்சத்திரங்கள், விஜயகாந்த் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பித்தார், சூழ்ச்சியால் அவர் வீழ்த்தப்பட்டார்னு நம்ம நிறைய பேசியிருக்கோம். அப்படி இந்த திரு ஏன் சிரஞ்சீவி ஒரு பெரிய கட்சி ஆரம்பித்தார், அவருக்கு வந்து கூட்டம் நாற்பது லட்சம் பேர் ஐம்பது லட்சம் பேர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த கட்சி எங்கே இருக்குன்ற மாதிரி தெரியல. ஆகவே இந்த சினிமா பிரபலங்களை பிரபலங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம பவன் கல்யாணை பார்த்தாரு, பார்த்துட்டு அப்போ அதே மாதிரி நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இவங்க உள்ளே போயிருக்காங்க. இருந்தாலும் இவர்களுடைய அரசியல் தொலைநோக்கு பார்வை மக்களை சென்றடையுமா? ஒரு காமன் மேனை போய் இவங்களால ரீச் ஆக முடியுமா? இல்லை சும்மா ஜஸ்ட் லைக் that ஒரு ரிலேட்டட் நம்மளே ஒரு வியப்பாக இருக்குது. இவ்வளோ பேர் பெண்கள் எல்லாருமே போய் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே போகிறாங்க. அவர் வரும்போது அந்த வண்டியை பார்க்குறதுக்கு ஒரு ஆயிரம் பேர் நிற்கிறான், அவர் வீட்டிலேருந்து ஆஃபீஸுக்கு போகும்போது ஒரு ஆயிரம் பேர் நிற்கிறான். இப்படி வந்து ஒரு செயல் திட்டமே இல்லாமல் இவங்க வந்து என்ன கேட்டிங்கன்னா ஒரு செலிபிரிட்டியை, ஒரு சினிமா நடிகரை பார்க்கின்ற பார்வையில் தான் இவங்க இருக்காங்களே தவிர ஒரு அரசியல் கட்சி நடத்தக்கூடிய ஒரு தலைவரை பார்க்கின்ற ஒரு பார்வை இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஆனந்த் அவர்கள் பொதுச் செயலாளர் இருக்காரு. அந்த ஆனந்த் அவர்களுக்கு பிறகு வந்து யாருமே அந்த கட்சியில் இல்லாத ஒரு சூழல். ஏன்னா யாரை போய் ஸ்டேஜ் மீட்டிங் அட்ரஸ் பண்ணுறது இப்படின்ற விஷயங்கள்லாம் தெரியல. இருந்தாலும் இன்றைக்கு பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். விஜய் அவர்களுடைய கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கி போகுமா? ஒரு தேர்தலை அவர்கள் தாண்டுவார்களா? ஏன்னா தேர்தல்ன்றது வந்து சர்வசாதாரணமாக நம்ம சொல்லிட முடியாது. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தேர்தல் மாதிரி ஒவ்வொரு தேர்தல்களும் வந்து இந்தியாவில் ஒவ்வொரு மாநில தேர்தலும் நடத்தப்படுகிறது என்று சொல்கிறாங்க. அப்படி வந்து பெரிய அளவில் ஒரு கிராண்ட் செலிப்ரேஷன் அப்படி இருக்கும். எல்லாரையும் திட்டுவான், மாணவரையாக திட்டுவான். ஆனால் எலெக்ஷனில் போய் ஓட்டு போட்டால் நம்ம யார் வரக்கூடாதுன்னு நினைப்போம் அவன் தான் வருவான். இவன் தோக்கணும்டா இந்த தொகுதியில் நினைப்போம் பாருங்க, அவன் தான் வெற்றி பெறுவான். அப்படி வந்து அரசியல் சூழ்ச்சிகள் அது இதுன்னு நிறைய விஷயங்கள் நடக்கும். இருந்தாலும் இந்த பெரியாரையும் அம்பேத்கரையும் உள்வாங்கி நான் அரசியல் கட்சி நடத்துகிறேன் என்று சொன்னவர் பெரியாரை ஒருவர் இழிவுபடுத்தும் போது பேசாமல் இருந்தது வந்து ஒரு வேதனையான ஒரு விஷயம். இருந்தாலும் இன்றைக்கு பலர் அவரையும் நம்பி இன்னைக்கு களத்திற்கு சென்றிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், தமிழக வெற்றி கழகம் தமிழக அரசியலில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறதா, இல்லை ஒரு தேர்தல் இப்போ ஈரோடு தேர்தலில் அவங்க போட்டி இல்லைன்ட்டாங்க, சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அடுத்த கட்டம் அவங்க பலத்தை நிரூபிப்பது போல அவங்க வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம், தமிழக வெற்றி கழகம் தமிழக அரசியலில் மார் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார்களா, இல்லை இவர்கள் மாறப்போகிறார்களான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.